கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்ட தேவஜனமே, இன்றைய தினத்திலும் கூட தேவன் நம்மளோடு இடைப்படுகிற வார்த்தை யூதா 1வது அதிகாரம் 2வது வசனம். உங்களுக்கு இரக்கமும் சமாதானமும் அன்பும் பெருக கடவது. ஆம், கர்த்தருடைய தேவ ஜனங்களை, இன்னைக்கு கூட நம்மளை பார்த்துதான் தேவன் சொல்றாரு, அன்பும் இரக்கமும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவது அப்படின்னு சொல்லி. யாரை பார்த்து எந்த சூழ்நிலையில இதை சொல்றாங்க அப்படின்னா, யூதாவாகிய அப்போஸ்தலனாகிய யூதா நம்மளை பார்த்துதான், அதாவது அழைக்கப்பட்டவர்களாகிய நம்மளை பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்றாரு, உங்களுக்கு இரக்கமும் சமாதானமும் அன்பும் பெருக கடவது அப்படின்னு. அது எப்படி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு எதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். தேவனுடைய கரத்துக்குள்ள இருந்து அவரோட இரக்கத்தை பெற நம்ம காத்திருக்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குமா? உங்களுக்கு இரக்கமும் சமாதானமும் அன்பும் பெருக கடவது அப்படின்னு சொல்றாரு. நம்ம அவரோட பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருந்து அவருக்கு விருப்பமான காரியங்களை செய்து இயேசு கிறிஸ்துவோட இரக்கத்தை பெற நம்ம காத்திருக்கும் போது நம்ம அளவில்லாத அன்பினால இயேசப்பா ஒவ்வொரு நாளும் பெருக செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இன்றைய தினத்திலும் கூட எங்களோடு அப்பா இந்த புதிய நாள்ல பேசுகிற ஒவ்வொரு இந்த வார்த்தைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருத்தங்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்க. உங்க அன்பினால ஆண்டவர், அளவில்லாத அன்பினால இரக்கத்தினால ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் பெருக கிருப பெருக செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, உங்க பலத்த கரத்துக்குள்ளாக நாங்க அடங்கியிருந்து உங்க இரக்கத்தை பெருகிறதற்கு நாங்க காத்திருந்து ஆண்டவரே நீங்க கொடுக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாங்க பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமா ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென். ஆம், கர்த்தருடைய தேவஜனங்களே, நம்ம இயேசப்போட இரக்கத்தை பெற காத்திருக்கும் போது அத்தனை ஆசீர்வாதங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். ஆமென். God bless you.